வணக்கம் டீச்சர்ஸ், இது இடைநிலை ஆசிரியர் தேர்வு வினாத்தாள். நம்ம ஏற்கனவே 1 முதல் 10 வரைக்கும் நம்ம பதிவு கொடுத்துருந்தோம் சிறு விளக்கங்களுடன். ஏன்னா இந்த விளக்கம் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, அடுத்த நீங்கள் எக்ஸாம் எழுதும் பொழுது பிஜிடிஆர்பியோ யூஜிடிஆர்பியோ டிஎன்பிஎஸ்சியோ எழுதும் பொழுது எஸ்ஜிடி எக்ஸாமு எழுதும் பொழுது உங்களுக்கு எலிஜிபிலிட்டி எக்ஸாமினேஷன் ஆகட்டும் உங்களுடைய பாடப்பகுதி ஆகட்டும் தமிழில் வந்து ரொம்ப அழகாக தெளிவாக படிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த விளக்கத்தை கொடுக்குறோம். பாருங்கள், 11வது கொஸ்டின் நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் வந்து 1 முதல் 10 வரைக்குமான விடை குறிப்புகள் கொடுத்துருக்குறோம். அக்யூரேட்டாக இருக்கணும் தான் நம்ம நம்புகிறோம். ஏன்னா புக் ப்ரூஃபோடு நம்ம கொடுத்துருக்குறோங்க. இந்த 11வது கொஸ்டின் பாருங்கள், அழுக்காருடையான் கண், இது வந்து திருக்குறளில் கேட்டிருக்காங்க. இதுவுமே தமிழ் 10th பேஸில் தான் கேட்டிருக்காங்க. அழுக்கு கூட்டல் ஆறு கூட்டல் உடையான் கூட்டல் கண். நிறைய டீச்சர்ஸ் வந்து ஏ ஆப்ஷன் தான் எழுதிட்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அது எப்படிங்க பிரித்தெழுதுகளை சொல்லு கொடுத்துருக்காங்க பாருங்கள், வினா கொடுத்துருக்காங்க. அழுக்கார் உடையான் கண், அழுக்காறு அவாவெகிழி இன்னா சொல்லி இவை நான்கும் இழுக்காய் என்றதரம் நம்ம திருக்குறள்லையே படிச்சிருக்கோம், 10thலேயும் இருக்குது. அழுக்காறுன்னா பொறாமை கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். அப்போ எப்படி வரும் ஆப்ஷன் வந்து பி ஆப்ஷன் தான் உங்களுக்கு கரெக்டான ஆன்சர். ஏன் அழுக்கு கூட்டல் ஆறு கூட்டல் உடையான் கண், அழுக்குன்னா கசடு, உடைகள் மேல் படிந்துள்ள அழுக்கு, இதுதானே வரும். அப்போ அழுக்கு அப்படிங்கிறது வந்து அழுக்காருக்கு வராது இல்லையா? அப்போது நம்ம பி ஆப்ஷன் கிடையாது, சி ஆப்ஷன். அழுக்காறு உடையான் கண், பொறாமை உடையவன், அதாவது பிறன் மேன்மை கண்டு பிறன் முன்னேற்றம் கண்டு பொறாமை கொள்ளுதல் அப்படிங்கிற அர்த்தத்தில் வரும். அப்போது பிரித்தெழுதும் பொழுதுமே வந்து பிரிக்கக்கூடிய சொற்கள் முழுமையான அர்த்தத்தை கொடுக்க வேண்டும். அந்த ஆன்சருக்கு அந்த கொஸ்டினுக்கு தகுந்தாறு போல முழுமையான அர்த்தத்தை கொடுக்க வேண்டும். அதுதான் கரெக்டுங்களா? சி ஆப்ஷன் தான் வந்து கரெக்ட். அடுத்து உரையாடலை இருவர் நிகழ்த்தும் பொழுது 12வது கொஸ்டின், உரையாடலை இருவர் நிகழ்த்தும் பொழுது அதற்கேற்ற ஓசை வடிவமாக உள்ள யாப்போசை, இது வந்து யூனிட் 8ல் கொடுத்துருக்காங்க. யாப்போசை தரும் பாவோசையில் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸுங்க. இந்த பாவகை வந்து கேட்காம எந்த எக்ஸாமினேஷன்லேயுமே கிடையாது. இந்த கொஸ்டின் கண்டிப்பாக எதுலேயுமே கேட்குறாங்க. அதனால் இது ரொம்ப தெளிவாக நீங்கள் படிச்சுக்கணும். பாவகை ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வரும். ரெண்டு பேர் உரையாடும் பொழுது ஒருவர் பேசுவதும் ஒருவர் கேட்பதும், ஒருவர் கேட்பதும் ஒருவர் பேசுவதும் அப்படிங்கும் பொழுது செப்பலோசை பெற்று வரும். அழுத்தம் திருத்தமாக பேசுதல், ஒன்றை குறிப்பிட்டு சொல்லுதல், இதெல்லாமே சொல்லும் பொழுது வந்து செப்பலோசை தான் வந்து கரெக்டான ஆன்சர். யூனிட் 8ல் இருக்குங்க, நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து வந்து 13வது கொஸ்டின், மலை என்னை அடிக்கடி அழைக்கும், மலை மீது இவர்வேன், ஓரிடத்தில் அமர்வேன். இந்த சங்ககால இலக்கியங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவர்வேன் அப்படிங்கிறது ஏறுவேன் அப்படிங்கிற அந்த பாடல்கள் எல்லாம் வந்திருக்கு. அதன்படி தான் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இப்போ இது கொஸ்டின் வந்து உங்களுக்கு கற்பவை கற்றவேனில் 18வது பேஜில் கொடுத்துருக்காங்க. யூனிட்டு யூனிட் 1ன்னு நினைக்கிறேன். ஆமாம், யூனிட் 1ல் வந்திருக்கு கற்பவை கற்றபின்ல. இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு பாருங்கள், இவர்வேன் என்றால் ஏறுவேன் அர்த்தம். தெளிவாக நம்ம படித்து பார்த்தோம்னா இதுக்கான ஆன்சர் தெரியும். ஆனால் இங்கே கற்பவை கற்றபின் 10th கொடுத்துருக்காங்க பாருங்கள். இத்தொடர்களில் உள்ள வினைமுற்றுகளை தனியே எடுத்தெழுதி அதை தொழிற்பெயராக மாற்றுக. இப்போ இந்த கொஸ்டின் ஓகே, சரி, இவர் வேணுங்கிறது ஏறுவேன் கரெக்டு. இதுலேயே வந்து வினைமுற்று சொல்லலாம் எது, அதையெல்லாம் எடுத்து தொழிற்பெயராக மாற்றுக அப்படின்னு இன்னொரு கொஸ்டின் கேட்கும் பொழுது அது அடுத்ததில் கேட்கலாம். உங்களுக்கு எலிஜிபிலிட்டி எக்ஸாமினேஷனோ நீங்கள் டிஆர்பி எது எழுதினாலும் அதில் கேட்கலாம். இது இந்த மாதிரி வரிகள் கொடுத்து இதில் இருக்கக்கூடிய வினைமுற்று சொற்களை வினை எச்சமாக மாற்றுக, அதே மாதிரி தொழிற்பெயர் விகுதியாக மாற்றுக, தொழிற்பெயராக மாற்றுக, வினையாளனையும் பெயராக மாற்றுக, இந்த மாதிரி கேட்கலாம். அப்போ ஏறுவேன் அப்படிங்கிறது வந்து வினைமுற்றுச்சொல், ஏறுதல் தொழிற்பெயர், இந்த மாதிரி கூட கேட்கலாம். நீங்கள் அதெல்லாம் வந்து நீங்கள் அலாட்டாக இருந்துக்குங்க, சரிங்களா? அமர்வேன் வினையாளனையும் பெயராக மாற்றுக, அமர்பவர், அமர்தல், அமர்தல் தொழிற்பெயராக மாற்றுக, இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்கலாம். ஆனால் இதற்கு வந்து ஏறுவேன் தான் கரெக்டான ஆன்சர். இவர் வேணா ஏறுவேன் அர்த்தம். நான் இதை ஏன் விளக்கத்தை சொல்கிறேன் அப்படின்னா அடுத்து உங்களுக்கு எக்ஸாம் எழுதும் பொழுது ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அதே மாதிரி வாழையும் கமுகும் தாழ்குலைத்தும் தகும் கமுகும்னா பாக்குன்னு அர்த்தம். தெங்கும் தெங்கும் தேங்காய், மாவும் பலாவும் சூழ் அடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும். தென்னவன் அப்படின்னாலே பாண்டிய மன்னன் இல்லைங்களா? இப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்கலாம். தென்னவன் அப்படின்னா பாண்டிய மன்னன் அர்த்தம். யூனிட் 1ல் சிலப்பதிகாரம் நாடுகாண் காதையில் கொடுத்துருக்குது. இது என்ன அர்த்தம் அப்படின்னா, கோவலனும் கண்ணகியும் மதுரை நகர் நோக்கி செல்லும் பொழுது வளம் பெற்று விளங்கும் வடகரை நாடு, வடகரை வழியாக செல்லும் பொழுது அந்த வளங்கள் எல்லாம் வந்து மிகுந்த வளங்கள் பொருந்தி அந்த பகுதி அந்த சோலைகள் வழியாக போகிறாங்க. அதெல்லாம் தான் இந்த பாடலில் வருது. அப்போ தென்னவன் என்றால் பாண்டிய மன்னன், சிறுமலை திகழ்ந்து தோன்றும். அப்போ எந்த பாடல்னா சிலப்பதிகாரத்தில் வந்திருக்குது, சரிங்களா? அடுத்து 15வது கொஸ்டின், சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை தேர்ந்தெடு. இது ரொம்ப ஈஸி. நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னாலே இந்த இரண்டாம் வேற்றுமை உருபுலியெல்லாம் வந்து சந்தி ஒற்று, அதாவது புள்ளி வச்ச சந்தி எழுத்து மெய் எழுத்து வரும் அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம். அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா 15 ஏ ஆப்ஷன் தான். ஏ ஆப்ஷன் பாருங்கள், இங்கே பாருங்கள், படித்து பார்த்தீங்கன்னாலே ஈஸியாக புரியும். காற்று பருவகாலங்களில் மேகத்தை கொண்டு வந்து மழையை தருகிறது. ஐ வேற்றுமை உருபு வரும் பொழுதெல்லாம் இத்து காச த ப மிகும் அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம். அதே மாதிரி காற்று வராது இல்லைங்களா? பருவகாலங்களில் மேகத்தை இக்கு வரும் இந்த இடத்துல, அதுவும் இதில் இல்லை. அப்போ ஏ ஆப்ஷனும் சி ஆப்ஷனும் தான் வந்து கரெக்டு. பாருங்கள், ஏசி ஏ தான் வந்து கரெக்டான ஆப்ஷன். இதில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னாலே ஈஸியாக புரியும். சந்தி மிகும், ஒற்று மிகும் இடங்கள், மிகா இடங்கள், காசா தாபா மிகும் இடங்கள், மிகா இடங்கள். அதில் ஒரு கொஷின் கண்டிப்பாக கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க எப்போவுமே. 15. 16வது கொஷின் பாருங்கள்.
விடுபட்ட சொற்களை கண்டறிக 16வது கொஸ்டின். விடுபட்ட சொற்களை கண்டறிக உரை, இது யூனிட் 2ல் இருக்குது. இது பாருங்கள், வாயு வழக்கம், வாயு சுவாச காற்று, வாயு வழக்கம் அறிந்து செறித்தடங்கில் ஆயில் பெருக்கம் உண்டாம். இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். உங்களுக்கு பேஜ் நம்பர் 27 இருக்குதுன்னு நினைக்கிறேன், யூனிட் 2. அதாவது இதுக்கு என்ன அர்த்தம்னா, சுவாச காற்றை எவ்வாறு உள்வாங்கி அடக்கி, சுவாசம் வெளியில் இருக்கக்கூடிய காற்றை அப்படியே உள்ளே வாங்கி வெளியிடுவது, நல்ல மூச்சுக்காற்றை வெளியிடுவது, முறையாக சுவாச பயிற்சி செய்தால் செறித்தடங்கில் உண்டாம். அறிந்து அந்த காற்றை உள்ளே இழுத்து, நிறைய காற்றை உள்ளே இழுத்து வெளியே விடும் பொழுது அது ஒரு பயிற்சி தான். அப்போ ப்ரீத்திங்ஸ் வந்து நல்லா இருக்கும். சுவாச காற்றை எவ்வாறு உள்வாங்கி அடக்கி வெளிவிடுவது என்பதை முறையாக அறிந்து பயிற்சி செய்தால் ஆயில் பெருக்கம் இருக்குது, ஆயுள் காலம் நீடிக்கும், அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க ஔவையார். அப்போ இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். இந்த ஆன்சர் வந்து நீங்கள் பொருளோட தெரிஞ்சுக்கங்க, சரிங்களா? 17வது கொஸ்டின், தொகைநிலை தொடர் 6 வகைப்படும், தொகாநிலை தொடர் 8 வகைப்படும். இது வந்து யூனிட்டு தொகை எத்தனாவதுல நான் 10th புக்கை பக்கத்துலேயே வச்சுருக்கேங்க. தொகைநிலை தொடர், தொகாநிலை தொடர்கள், மூன்றாவது யூனிட்டில் தொகைநிலை தொடர்களும் தொகாநிலை தொடர்கள் ரெண்டுமே இருக்குது உங்களுக்கு. இரண்டாவது யூனிட்டில் தொகைநிலை தொடர்களும் மூன்றாவது யூனிட்டில் தொகாநிலை தொடர் வந்திருக்குது. ஒரு கொஷின் எப்பவுமே இது வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. பாருங்கள், தொகைநிலை தொடர் 6 வகைப்படும், தொகைநிலை தொடர் 9 வகைப்படும். இது வந்து தவறு, ஃபஸ்ட்டு வந்து தவறு. அடுத்து பாருங்கள், கூற்று 1 தவறு, கூற்று 2 சரி. எழுவாய்த்தொடர் விழித்தொடர், எழுவாய்த்தொடர் விழித்தொடர், விழித்தொடர் கண்ணா வா என்று அழைப்பது, வா என்று அழைப்பது தான் விழித்தொடர். எழுவாய்த்தொடர், இது ரெண்டுமே வந்து தொகாநிலை தொடரில் தான் வரும். பெயர்ச்சொல், எழுவாயினா பெயர்ச்சொல்னு அர்த்தம் இல்லைங்களா? இது ரெண்டுமே வந்து தொகாநிலை தொடரில் தான் வரும். அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து 18வது கொஸ்டின், இது ஆக்சுவலாக நம்ம ஈஸியாக படிக்கிறது தான் செய்யுள் பகுதியில். 18வது கொஸ்டின் ஆப்ஷன் வந்து பெருமாள் திருமொழி. பாருங்கள், 10th புக்கில் இருக்குது. பெருமாள் திருமொழி ஆசிரியர் யார்? காலக்கணிதம் முத்து. காலக்கணிதம் வந்து கண்ணதாசன் தான் இல்லைங்களா? காலக்கணிதம் கண்ணதாசன் தான் எழுதியிருக்காரு. நீங்கள் பாடம் நடத்தியிருப்பீங்க. 8வது யூனிட்டில் வந்து 189வது பேஜ் மனப்பாட பாட்டு. 8வது 189வது பேஜு பாருங்கள். கவிஞன் யானோர் காலக்கணிதம் கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன் புவியில் யானோர் நானோர் புகழுடை தெய்வம் இல்லைங்களா? அப்போது காலக்கணிதம் வந்து கண்ணதாசன். ஏதாவது ஒரு ஆப்ஷன் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டிங்கனாலே ஈஸியாக உங்களுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். முத்துக்குமாரசாமி வேறு சப்ஜெக்ட் டீச்சர்ஸோட ஈஸியாக நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். அப்போ ஆப்ஷன் வந்து ஏ வரும். பெருமாள் திருமொழி பாருங்கள், குலசேகர ஆழ்வார். சரிங்களா? காலக்கணிதம் கண்ணதாசன், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர் தான், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் குமரகுருபரர் தான். அப்போ உங்களுக்கு ஆப்ஷன் வந்து 2 4 1 3 ஏ ஆப்ஷன் தான் வந்து கரெக்டான ஆப்ஷன். இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கிறதுங்க. 19வது கொஸ்டின் அகப்பொருள் இலக்கணத்தில் இலக்கியத்தில் கொடுத்துருக்குறாங்க. ஐந்திணைகளுக்கு உரிய மரம், குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் மட்டும் கொடுத்துருக்காங்க, பாலை கொடுக்கல. அப்போ 19வது கொஸ்டின் வந்து இது பேசிக் நம்ம படிக்கிறதா. யூனிட் 6ல் அகப்பொருள் இலக்கணம் பாருங்கள். அகப்பொருள் இலக்கணம், புறப்பொருள் இலக்கணம், திணை வெட்சி திணை, காஞ்சி ஒளிங்கை இதெல்லாமே கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க, எதுவுமே கேட்காம இருக்கிறது இல்லை. இதையெல்லாம் நம்ம குறிப்பிட்ட பாடப்பகுதியில் மட்டும் நல்லா படித்து வச்சுக்கிட்டோம்னா எலிஜிபிலிட்டி எக்ஸாமினேஷன்லேயும் நம்ம பாஸ் பண்ணிடலாம், மற்றதுலேயும் நம்ம பாஸ் பண்ணிடலாம். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் அகப்பொருள் 4 3 1 5 தான். குறிஞ்சிக்குரியது என்னது பாருங்கள், வேங்கை, மரங்கள், அதாவது மலை சார்ந்த பகுதி. அதே மாதிரி முல்லைத்திணை பாருங்கள், அதுவும் என்ன வரும்? முல்லைத்திணைக்கு வந்து ஆப்ஷன் வந்து ஏ, உங்களுக்கு ஆப்ஷன் ஏ. பிக்கு வந்து ரெண்டாவது இலுப்பை, முல்லை, மருதம். ஏ ஆப்ஷன் தான் கரெக்ட். ஏ ஆப்ஷன் தான் கரெக்ட். அடுத்து 20வது கொஸ்டின், அரி என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்றையும் வினையெச்சத்தையும் உருவாக்கு. அரி வேர்ச்சொல் கொடுத்துருக்குறான். ஒரு வினைச்சொல்லில் பகுதியாக இருக்கக்கூடியது தான் வேர்ச்சொல். அரி என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று எது அப்படின்னா வினைமுற்று வினை முடிந்த சொல் அறிந்தார் அப்படிங்கிறது. வினையெச்சம் அறிந்து ஊ ஈ என்ற விகுதியை பெற்று எழுத்து ஊ ஈ என்ற எழுத்து விகுதியுடன் விகுதியை பெற்று வந்தால் அது வந்து வினையெச்சம்னு சொல்லுவோம். ஆ விகுதியை பெற்று வந்தால், ஆ என்னும் எழுத்து விகுதியை பெற்று வந்தால் அறிந்த, இது வந்து பெயரெச்சம். அறிந்த மாணவன், அதற்கடுத்து வந்து பெயர்ச்சொல் வரும். அறிந்துங்கிறது அதுக்கடுத்து வந்து வினைச்சொல் வரும் இல்லைங்களா? அப்போ வினையெச்சம் பெயரெச்சம் என்பது முற்றுப்பெறாத வினைச்சொல் வினைச்சொல்லை கொண்டு முடிவது, முற்றுப்பெறாத வினைச்சொல் பெயர் சொல்லை கொண்டு முடிவது. அறிந்தவர் வினையால் அணையும் பெயர், வர் வர்னு வந்தாலே வினையால் அணையும் பெயர் தான். அறிதல் தொழிற்பெயரில் வரும் இல்லைங்களா? அறியா எதிர்மறை வினைமுற்று எதிர்மறை சொல்லில் வரும். அறியா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வரும். அறிந்து இதுவும் வினைச்சம், இது அறிதல் தொழிற்பெயர். அப்போ இங்கே என்ன கேட்டிருக்குது? வினைமுற்றையும் வினையெச்சத்தையும் எழுதுக அப்படின்னா ஏ ஆப்ஷன் தான் வந்து கரெக்டு. இந்த 11வது வினாவிலிருந்து 20வது வினா வரைக்கும் நம்ம விடை குறிப்புகள் கொடுத்துருக்குறோங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்கிறேன், உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி தான் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸ்கூலுக்கும் போயிட்டுருக்கிறதுனால டைம் இல்லை. அடுத்து நம்ம 21லேருந்து பார்க்கலாம், இன்னும் டைம் இருக்குதுங்க. அடுத்து கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் கொடுக்கலான்ட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க டீச்சர்ஸ்.